சொர்க்கமே என்றாலும் சாட்டர்டே ரொட்டீன்ஸை போல வருமா? சீக்கிரம் சட்டு புட்டு சாட்டர்டே ரொட்டீன்ஸ் முடிச்சுட்டு போவோம். இன்னைக்கு வேற பார்ட்டி, கப்பலில் ஃபஸ்ட்டு பார்ட்டி. என்ன பண்ணுறானுன்னு பார்ப்போம். பார்ட்டியெல்லாம் முன்ன மாதிரி இல்லை இப்போ எல்லாம் கப்பலில். பார்ட்டினாலே போர் அடிச்சு நமக்கு பிடிக்கலையா இல்லை கப்பலே மாறிடுச்சாங்க. ஏ போர் பார்ட்டியா இருக்கு. எல்லாம் பூமர்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு டக்குன்னு பாட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது கேம் விளாட்றேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு. பாப்பா இந்த பார்ட்டி எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பார்ட்டியே பார்பிக்யூ பார்ட்டி கிங்ஸில். ஸோ ஃபஸ்ட் பார்ட்டி வீடியோ பார்ப்போம், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா. Today party preparation engine team मदद कर रहा है। और क्या क्या है लेके आओ, टेस्ट करके मैं बोलेगा। पार्टी है तो पूरा इंजन टीम मदद कर रहे हैं ना, நாங்கள் தான் ஹெல்ப் பண்ணுறோம். பார்ட்டின்னு வந்தால் இன்ஜின் டீம் தான் ஹெல்பிங். இதெல்லாம் நல்லா இருக்கு. டேஸ்ட் ये टेस्ट कर दिया சிக்கன் பக்கோரா. ஆனால் டிஷ் பண்ணி எங்கே வைப்பானுங்க இங்கே பாருங்க. இவர் நம்ம ஜிஎஸ் எங்கே வச்சிருக்காரு பாருங்க டிஷ் பண்ணி. சமோசா ரோலு. உனக்கு வைக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? சேஃப்டியா ரோலிங்கில் கீழே விழுந்துருமா? பரவாயில்ல, அதையும் சாப்பிடுங்க.
मोबाइल डाल के देखो, फाइल हो जाएगा नहीं।
हो जाएगा। आपको भी मालूम नहीं हो रहा है क्या क्या करके। देखो सब इधर है, सब इधर है, उधर भी है, ओके इधर भी है, सारा आइटम्स रेडी है। ये क्या होगा? என்ன சார் இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்க திடீர்னு இவ்வளோ?
வாங்க போலாம், வாங்க.
இங்க பாருங்க.
பசி எடுக்குது, வாங்க பாப்பா, பசி எடுக்குது.
என்ன சார் திடீர்னு என்னோட 5 வயசு கம்மியாயிட்டீங்க?
इसके नहीं।
பார்பிக்யூ பார்ட்டின்னு சொல்லி நான் வேற ரெடியாக வந்துட்டேன், பார்பிக்யூ ட்ரெஸ் எல்லாம் போட்டு.
हाँ, barbecue party.
But barbecue party in mess room
We'll put the barbecue stand outside.
outside.
चलो हम लोग जाके रेडी करो, चलो चलो चलो।
Chief engineer வேறு பயங்கர ஆர்வமாக இருக்காரு, செம்ம குத்தாட்டம் போடுவாருன்னு நினைக்கிறேன்.
யோ பசி எடுக்குதியா?
போட்டுங்க சார், ஒரு குத்தா போட்டுங்க சார்.
பசி பசி எடுக்குது, 6:30 மணி ஆகுது. வாங்க போலாம்.
Chief officer party mode மே நை, டியூட்டி மோட் மே.
வாங்க மக்களே, இப்படி வந்தாலும் சொன்னான்
பார்ட்டி பார்ட்டின்னு சொல்லிட்டு எப்படி எங்கள் பார்ட்டி அலையுது பாருங்க. பார்ட்டி இங்கே பாருங்க, அசிங்கெல்லாம் படத்தில் ஒரு சின்ன பையன் நானே வந்து சேவ் பண்ணாமல் வரேன்.
நான் இதை அசிங்கப்படுத்தி
இந்த அண்ணன் என்ன டக்குன்னு சேவ் பண்ணிட்டு வந்து நான் அசிங்கப்படுத்துறாரு பாருங்க. இங்கே பாருங்க, இப்பவே இப்படி ஆகிட்டாரு. செகண்ட் இன்ஜினியர் ரூமில் போயிட்டு தேடிட்டு இருக்காரு பார்ட்டி எங்கன்னு. எவனாவது இருக்கானா? ஏய் செம்ம செம்ம. இதை நான் சாப்பிட மாட்டேன், இது நான் சாப்பிடுவேன். இது மத்தியானம் சமைச்சதை வச்சு ஏமாத்துறான். சிக்கன் சாப்பிடுவேன், இதுவும் சாப்பிடுவேன். இது வறுக்கி, இது டர்க்கி.
बनाया क्या बनाने का
இதெல்லாம் எதுக்கு இவனுங்க வச்சுருக்கானுங்க? வடை போண்டாவெல்லாம். வாழைப்பழத்தில் ஏதோ பண்ணி வச்சுருக்கான். ரோல் நல்லாயிருக்கும்.
चिकन रोल है।
இது என்னன்னு தெரியல. இந்த பஜ்ஜி போண்டாலாம் தின்னா எப்படி அடைக்கும் தெரியுமா நெஞ்சு. இது வந்து ஒரு அது வெஜ்ஜு, இது சிக்கனா. மசாலா பூரி.
இந்த மாதிரி ஒரு நாள் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் ஒரு ஒரு ஐட்டம் டெய்லியும் பண்ணி தரலாம்ல. ஒரே நாள் இவ்வளோ தின்ன முடியுமா?
கப்பல் முதல் பார்ட்டி.
பார்ட்டின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இங்க பாருங்க, யாராவது இருக்காங்களா பாருங்க. 7 மணி பார்ட்டிக்கு 6:30க்கு கூப்பிட்டு வந்து சின்ன பையன்லாம் எங்களை அசிங்கப்படுத்துறான். ஐயோ ஏன் அப்படி அலையிறீங்க அப்படின்னு. हम लोग अभी मदद करने के लिए आया पार्टी को।
सब झूठ है।
नहीं,
वो पूरा मजाक कर रहा हूँ।
वो पूरा आइटम मैं पूरा हेल्प किया, उसका पूरा आइटम मेरा सीक्रेट रेसिपी में बोला। நான் தான் அந்த ஐட்டம் எல்லாமே சீப்புக்கு சொல்லி கொடுத்தேன்.
वो जानता नहीं, तो जानता नहीं।
நான் சூத்திரத்தை சொல்லுவேன், தம்பி எடுத்து உள்ளே போட்டு கிண்டுவார். இப்போ கூட சொன்னேன் கொஞ்சம் பட்டரை போடு அப்படின்னு, பட்டரை போட்டிருக்காங்க. இப்படி கிண்டி அப்படி கிண்டணும். ஆ ஓகே, அதே கொஞ்சம் நேரம் பண்ணிட்டு இருங்க. Okay, எல்லாமே thank you, thank you, thank you chief, thank you chief.
Thank you, thank you, thank you, thank you sir. Thank you, thank you.
It's my duty. இவர் ஒரு வேலையுமே செய்யல. நான் இவர் கொடுத்த ஒரே வேலை வெங்காயத்தை உரிக்கிறதுக்கு, அவர் செய்யவே இல்லை. Is good boy. Okay, okay Anna, okay इसमें वो डाल दो, इसके बाद ये डालो। ओके, दोनों डालने के बाद खत्म. சார் பார்ட்டி ஆரம்பிக்கல. உங்க கையில் என்ன? Diet control.
अरे चल नहीं रहा आप फोटो।
हाँ वही है ना, that is the beauty of
ये ऑयल जैसा ही हो गया है।
वो डीजल गिल के वो बंद हो रहा है।
आप लोग पैसा पार्टी कर रहे हैं।
डीजल क्यों जला है नॉर्मल पे।
கடந்த அரை மணி நேரமா இதை எரிக்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. எரிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எரிச்சிட்டாங்க, சக்சஸ்.